Welcome to T N P S C Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருக்குறளில் இருபது அதிகாரங்களில் ஆல்ரெடி நம்ம ஆறு அதிகாரங்கள் பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? உடலில் நமக்கு வந்து கேப் விழுந்துறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் அதிகமாகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால் நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. பட் இருந்தாலும் உங்களுக்கான கைடன்ஸ் அப்படின்றது வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எதுக்காகவும் தொய்வடைஞ்சிடாதீங்க. நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் புறம் கூறாமை அப்படிங்கிற அதிகாரம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தான். மொத்தமாகவே வந்து ஒரு அதிகாரத்துக்கு பத்து திருக்குறளுக்கு அஞ்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ டோட்டலாகவே இருபது அதிகாரத்துக்கு இரநூறு நிமிஷம். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களால் எல்லா அதிகாரங்களையும் ரொம்ப எளிமையாக படிச்சுக்க முடியும். ஓகேங்களா? சரி, வந்துருங்க, நம்ம வீடியோக்கு போகலாம். புறம் கூறாமை ஃபஸ்ட்டு திருக்குறள். அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. புறம் கூறாமை அப்படின்னா ஒருத்தவங்களை பற்றி என்ன பண்ணுறது, அவங்களுக்கு நேராக பேசாமல் அவங்கள பற்றி தவறான விஷயங்களை பின்னாடி அவங்களுக்கு யார்கிட்டயா போய் சொல்கிறது, இதெல்லாம் என்னது புறம் கூறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். ஓகேங்களா? முதல் விஷயம் இல்லை, நம்ம முதல்ல செய்யாமல் இருக்கணும். யாரை பற்றியும் யாரிடமும் குறை கூறுவதோ இல்லை சொல்லுவதோ அதை நம்ம இல்லாமல் இருந்தோம் அப்படின்னாலே நம்மளால் எங்கேயுமே சர்வை பண்ண முடியும். நம்மளோட லைஃப்லேயும் சரி, நம்மளுடைய வீட்லேயும் சரி, சொந்தக்காரங்க முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை நம்ம வேலை பார்க்குற ஆஃபீஸில் முக்கியமாக இங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஒரு ஹேபிட் புறம் கூறாமல் அப்படின்ற ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இல்லாட்டி யாருடைய வாயிலும் நம்ம விழுகாமல் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தர் அறத்தை போற்றி கூறாதவனாய் அறம் அல்லாதவற்றை செய்தாலும் மற்றவனை பற்றி புறம் கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுவது ரொம்ப நல்லது அப்படின்றதான் திருக்குறள். அதாவது ஒருத்தன் வந்து அறம்னு சொல்லப்படுற எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபாலோ பண்ணாமல், இல்ல அறத்தின்படி நல்ல விஷயங்களை செய்யாமையே இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அவன் செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா புறம் கூறுதல். இல்ல நல்லதே செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீ கெட்டதை மட்டும் செஞ்சிடாத அப்படிங்கிறதா இந்த திருக்குறள் அர்த்தம். அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது திருக்குறள் பாருங்க. அரண் அழியி, ஓகேங்களா? அரண் அழியி, இது என்ன அளபடை அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அழியி அப்படிங்கிறது என்ன அளபடை இலக்கண குறிப்பில் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அரண் அழியி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழியி பொய்த்து நகை. ஓகேங்களா? அதாவது அறத்தை அழித்து பேசி அறம் இல்லாதவைகளை செய்தலை விட ஒருத்தன் இல்லாத இடத்துல அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக அவனை நீங்கள் சூப்பர் அப்படின்னு முகமலர்ந்து பேசுவது தீமை அப்படிங்கிறதான் திருக்குறள். அதாவது ஒருத்தர் அறத்தை அறன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அழிச்சிட்டு அறமில்லாத பல விஷயத்தை நீங்கள் செய்யறதை விட கெட்ட விஷயம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற திருவள்ளுவர். சரிங்களா? அறமில்லாத செயல்களை செய்வதை விட ஒரு கெட்ட விஷயம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது என்னன்னா, ஒருத்தனை போய் பின்னாடி நல்லா அசிங்கமாக திட்டிப்புட்டு கேவலமாக பேசிப்புட்டு அவன் மூஞ்சிக்கு முன்னாடி போய் உங்களை மாதிரி யாரும் கிடையாது, உங்களை மாதிரி நல்லவர் யாரும் கிடையாது, அவனை புகழ்ந்து பேசி பொய்யா இருக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான தீமை அறத்தை விட பெரிய தீமை அப்படிங்கிறாரு. அதான் அரண் அழியி அல்லவை. அல்லவைன்னா என்ன அர்த்தம்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. தீதே புறன் அழியி பொய்த்து நகை, பொய்யா வந்து சிரிக்கக்கூடாது, பொய்யா பொய் சொல்லக்கூடாதுன்றாங்க. இல்லை அடுத்து பாருங்க மூணாவது திருக்குறள்.
புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒருத்தரை பற்றி பொய்யா புறம் கூறி பொய்யாக நடந்து நம்ம உயிரோடு இருக்கிறத விட அப்படி செய்யாமல் நம்ம வறுமையிலேயே வாழ்ந்து இறந்துடுறது அதை விட நல்லது. அந்த நூல்கள் வந்து சொல்லும் ஆக்கத்தை தரும், அறநூல்கள் சொல்லக்கூடிய ஆக்கத்தை தரக்கூடியது அப்படி வாழ்வதற்கு சமமானது அப்படிங்கிறாரு. சரிங்களா? ஒருத்தர் வந்து தொப்பா பொய்யா புறம் கூறி நம்ம உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறத விட அப்படி செய்யாமல் நம்ம வறுமையிலே இருந்து இறக்கிறது அறநூல்கள் சொல்லக்கூடிய ஆக்கம் தரக்கூடிய விஷயத்திற்கு சமமானது என்கிறார் திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நாலாவது திருக்குறள். கண் நின்று கண் அற சொல்லினும் சொல்லற்க முன் நின்று பின்னோக்கா சொல். பின்னோக்கா சொல். அதாவது ஒருத்தருக்கு முன்னாடி எதிரெதிர நின்றுக்கிட்டு, ஓகேங்களா, இரக்கமே இல்லாமல் ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிடலாம், அது கூட தப்பு கிடையாது. ஆனால் அவர் நேரில் இல்லாதப்ப அவருடைய அதனால் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுடைய பின்விளைவே தெரியாமல் என்னது ஆராயாமல் அவரை பற்றி ஒரு சொல்லை சொல்லவே கூடாது அப்படின்றதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்ல, கண்ணை பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, கடுமையான சொல்லை கூட பேசுங்கள், ஆனால் அவர் இல்லாத போது பின்னின்று அவருடைய தப்பை தப்பு தப்பு தப்பாக சொல்லாதீங்க அப்படிங்கிறதான் திருக்குறள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அஞ்சாவது திருக்குறள். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். அதாவது அறத்தை நல்லது என்று போற்றும் நெஞ்சம் இல்லாத தன்மை ஒருவன் மற்றவனை பற்றி புறம் கூறுகிற சிறுமையால் காணப்படும். பார்த்தீங்களா? அதாவது அற அறம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லதுன்னு சொல்லி போற்றக்கூடிய ஒருத்தன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் வந்து நம்ம அப்படியாவது அறத்தை ஃபாலோ பண்ணணும், நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவனுடைய நெஞ்சத்தில் இல்லை அப்படின்னா இன்னொருத்தரை பற்றி புறம் கூறக்கூடிய அந்த எண்ணம் வந்து உள்ளே போய் உட்காந்துக்கிறோம். அதான் விஷயம். நல்லது இல்லைன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக கெட்டது இருக்குன்னு அர்த்தம். அதான் அந்த திருக்குறள் சொல்லக்கூடிய அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆறாவது, பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். அதாவது இன்னொருத்தரங்களை பற்றி புறம் சொல்லக்கூடியவன், இன்னொருத்தரங்களை பற்றி தப்பாக பேசக்கூடியவன் அவனுடைய பழிகள் எல்லாத்தையும் என்னது ரொம்ப கெட்ட விஷயம் அப்படிங்கிறத நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமாக கூறி பிறரால் பழிக்கப்படுவானாமா. நீங்கள் எப்படி இன்னொருத்தரை வந்து தப்பு தப்பாக புறம் பேசுகிறீங்களோ அதே மாதிரி உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் இன்னொருத்தர் வந்து உங்களை மாதிரி இன்னொருத்தர் வந்து உங்களை பார்த்து ஆராய்ஞ்சு உங்களை பற்றி இன்னொருத்தன் போய் வேற தொட்ட புறம் பேசுவான். உங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு என்ன நடக்கும், நீங்கள் பண்ணுறது தான் உங்களுக்கு நாளைக்கு நடக்குன்றதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறந்தறிந்து கூறப்படும். ஓகேங்களா? அடுத்து ஏழாவது திருக்குறள். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
சொல்லி கேளிர் பிரிப்பர். அதாவது நல்லா மகிழ் நம்ம மகிழ்ச்சி அடைகிற மாதிரி சந்தோஷமாக பேசி பேசி நம்ம கிட்ட நட்பாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து நன்மை என்று தெரியாதவர் தன்னை விட்டு போனதுக்கு அப்புறமா நம்மளை பற்றியே புறம் கூறி அவங்களுடைய நண்பரையும் விட்டு பிரிஞ்சிருவாங்களாமா. புரியுதுங்களா? அதாவது நம்ம கூடயே நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா நட்பாக பழகுவாங்க, அருமையாக இனிமையாக பேசுவாங்க. ஆனால் கடைசி பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டுட்டு இன்னொரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு அவங்கக்கிட்ட போய் நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நண்பரையும் அவர்கள் புறம் கூறி பிரிஞ்சிருவாங்களாமா. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாமா மயிலா கெட்டவர்கள். ஸோ பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். நம்ம மகிழும்படியாக இனிப்பு இனிப்பாக பேசி நட்பு கொள்றவங்க தன்னை விட்டு நீங்கி புறம் கூறி பிறகு அந்த நண்பரையும் பிரிவாங்க. அடுத்த எட்டாவது திருக்குறள் பாருங்க. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணெய் கொள் ஏதிலார் மாட்டு. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணெய் கொள் ஏதிலார் மாட்டு. அதாவது நெருங்கி பழகிறவங்களுடைய குற்றத்தையும் அதை வந்து பின்னாடி போய் தப்பாக பேசி புறம் கூறி தூற்றக்கூடிய அந்த தன்மை இருக்கிறவங்க பழகாத அயலிடத்து என்ன செய்வாரோ. அதனால நல்லா பழகி நல்லா நட்பாக நம்மக்கிட்டேயே இப்படி வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்களே, நம்ம கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்களே போய் நம்மளை தப்பாக பேசுகிறாங்களே, யாருனே தெரியாதவங்களை பற்றி அவங்க என்னென்ன பேசுவாங்க அப்படிங்கிறதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? ஸோ துண்ணியார் அப்படின்னா என்ன அர்த்தம்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். துண்ணியார், அந்த திருக்குறளில் துண்ணியார் அப்படிங்கிற அர்த்தத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது திருக்குறள். அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அதாவது ஒருத்தர் வந்து நேரில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை பற்றி பழியான தவறான சொற்களை சொல்லக்கூடியவங்களுடைய அந்த உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ. பார்த்தீங்களா? ஒருத்தன் வந்து தப்பாக புறம் பேசக்கூடிய ஒருத்தன் இருக்கான், அவனை கூட இந்த பூமி தாய் இருக்கிறாங்கள, பூமி தாய் அவங்க சுமக்கிறது வந்து அது கூட என்னுடைய அறம் தான். கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவனுடைய பாரத்தையும் சுமக்கக்கூடியது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லி அதை அருமையாக பார்த்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா அந்த பூமி தாய். ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு அறம் தான் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அரண் நோக்கி ஆற்றும் கொள் வையம் புறநோக்கி புறன்சொல் உரைப்பான் பொறை. அதையும் கூட பொறுமையாக இந்த பூமி அவனையும் சுமந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்கிறது திருக்குறள் திருவள்ளுவர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, அருமையான திருக்குறள். ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீது உண்டோ மண்ணும் உயிர்க்கு. அதாவது பிறருடைய குற்றத்தை, பிற மற்றவங்க செய்யக்கூடிய தப்பை பார்க்குறவங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தையும் அதே மாதிரி ஆராய்ஞ்சு பார்த்தாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கு துன்பம்ன்ற ஒரு விஷயம் வந்து நடக்குமா? வாய்ப்பே கிடையாது. அதுதான். ஸோ ஏதிலார் குற்றம் போல், ஏதிலார்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஏதிலார் குற்றம் போல் நம்மளுடைய குற்றத்தையும் ஆராய்ஞ்சோம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த உயிருக்கும் துன்பம் வராது அப்படிங்கிறதான் பத்தாவது திருக்குறள். ஒன்பதாவது திருக்குறள் என்ன சொல்கிறாங்க? இந்த பூமி தாய் வந்து புறம் கூற கூறவனைய கூட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, பொறுமையாக சுமந்து கொண்டிருக்கிறாள் இந்த நிலம். ஓகேங்களா? அடுத்து எட்டாவது என்ன சொல்கிறாங்க? நெருங்கி பழகினவங்களை பற்றியே இவ்வளோ புறம் தப்பாக பேசுகிறாங்களே, பழகாத இன்னொருத்தரை பற்றி என்னென்ன பேசுவாங்க அப்படிங்கிறதான் எட்டாவது திருக்குறள். அடுத்து ஏழாவது பாருங்க.
நல்லா இனிப்பு இனிப்பாக பேசி நட்பு கொள்கிறவங்க ஓகேங்களா, நம்மளை விட்டுட்டு போனதுக்கப்புறமா நம்மளை பற்றி தப்பாக பேசி இன்னொருத்தர் ஃப்ரெண்டு பிடிப்பாங்க, அப்புறம் அவரையும் விட்டு பிரிஞ்சுக்குருவாங்க ஓகேங்களா, அவங்களையும் தப்பாக பேசி. அடுத்து ஏ ஆறாவது திருக்குறள் பாருங்கள். இன்னொருத்தரை பற்றி புறம் கூறுறவன் ஓகேங்களா, அவன்கிட்ட இருக்கக்கூடிய பழிகள் எல்லாத்தையுமே வந்து ஆராய்ஞ்சு பார்த்து அவனை மாதிரியே அவனுக்கு பின்னாடி நடக்கும். அவனை யார் அவன் எப்படி பிறரை பார்த்து புறம் கூறுறானோ அதே தான் அவனுக்கும் பின்னாடி நடக்கும் ஓகேங்களா. ஐந்தாவது திருக்குறள் பாருங்கள். அறத்தை போற்றக்கூடிய அந்த நெஞ்சம் யார்கிட்ட இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரை பற்றி புறம் பேசக்கூடிய அந்த சிறுமையான மனம் படைத்தவர்கள்ட்ட என்ன இருக்காது, அந்த அறம் என்ற எண்ணம் இருக்காது இல்ல. அடுத்து நாலாவது பாருங்க. ஒருத்தரை பார்த்து நேருக்கு நேராக நின்று கூட கடுமையான சொல்ல சொல்லிடலாம், ஆனால் அவங்க இல்லாதப்ப ஆராயாமல் தவறான பேசை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த திருக்குறள். அடுத்து மூணாவது திருக்குறள் பாருங்க. புறம் கூறி பொய்யாக உயிர் வாழ்கிறதை விட அப்படி செய்யாமல் வறுமையினால் இறந்து போகிறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அறநூல்களுக்கு சொல்லக்கூடிய எல்லா ஆக்கமும் அந்த சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றாங்க ஓகேங்களா. ரெண்டாவது திருக்குறள் பாருங்க. அறத்தை அழித்து அறமில்லாத விஷயத்தை செய்கிறவங்களை விட யார் கெட்டவங்க யார் தீமையானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இல்லாத போது அவங்கள பற்றி தப்பாக பேசி அவங்க முன்னாடி போயிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய செயல் தான் ரொம்ப தீமையான செயல் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். அடுத்து ஒன்றாவது திருக்குறள் பாருங்க. ஒருத்தன் வந்து அறத்தை போற்றி ஓகேங்களா சொல்லாமல் அறமில்லாதவற்றை செய்தாலும் இன்னொருத்தரை பற்றி புறம் கூறாமல் இருக்கிறான் அப்படிங்கிற சொல்லப்படுறதான் நன்மை. அறத்தை விட புறம் கூறாமல் இருப்பதுவே நன்மை அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். ஸோ இதோட உங்களுக்கு மொத்தமாக எத்தனை அதிகாரம் முடிஞ்சிருச்சு? ஏழு அதிகாரங்கள் முடிந்தது. திருப்பி ஒரு வாட்டி என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிக்கடி ரிவிஷன் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு பிகினர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஓகேங்களா. Thank you.